பேருகால கொண்டாட்டங்களின் தொகுப்பு சொல்லலாம்.
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
பேபி மூன்.
பேபி மூன் அப்படின்னா?
அப்படின்னா
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி.
விளங்கும்டா.
ஹனிமூன் மாதிரி.
யா, ஸோ பிரெக்னன்சியை செலிப்ரேட் பண்ற மாதிரி பேபி மூணுன்னு போயிட்டு வந்தா.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
ஏன்னா பேபி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் பெருசா வெளியில போக முடியாது.
அப்புறம்
சிங்கப்பூர், பாலி அந்த மாதிரி.
இத பாருங்கம்மா, ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது.
அம்மா, இதெல்லாம் வெக்கேஷனுக்கு போறதில்லம்மா.
பேபி மூனுக்கும் அந்த மாதிரி பிளான் பண்றாங்க சார்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
வெளிநாடு போலனாலுமே நம்ம நியர்பைல இருக்கிற ஒரு லாங் டிராவல் கூட போயிட்டு வரலாம்.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா? இவதான்டா தமிழ் பொண்ணு.
நீங்க எங்க போகணும்னு பிளான் பண்றீங்க பேபி மூனுக்கு?
டெல்லி கண்டிப்பா போகணும்னு பிளான்.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா?
ஓ, ஏன் பேபி மூனுக்கு டெல்லி? வெயில் பொழக்கும் அங்க இப்ப.
No problem.
Sir, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே சார். நம்ம இப்ப பாப்பா பேபி பம்ப் இருக்கும்.
யார் வீட்லயாவது விசேஷம்னா இவனுக்கு தீபாவளி கொண்டாடுகிறாளுங்க.
ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வெளியே ஹஸ்பண்ட் கூட சுத்தணுன்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
உள்ளூர்ல இருக்க வேண்டாம், டிராவல் பண்ணி எங்கேயா வெளில போயிட்டு வீட்டுக்காரோட மட்டும் இருக்கணும். இந்த பிக்கல் புடுங்க இல்லாம அவரோட ஜாலியா வெளில போற மாதிரி.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இந்த பேபி ஷவரே வந்து முன்னெல்லாம் ட்ரெடிஷ்னலா பண்ணுவாங்க இல்லையா?
எப்படி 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 எப்படி?
ஸோ இப்போ ட்ரெடிஷ்னல் பேபி ஷவர் ஒன்று, தென் வெஸ்டர்ன் டைப் ஒன்று, அந்த மாதிரி.
என்னடா சொல்ற?
வெஸ்டர்ன் ஸ்டைல் பேபி ஷவர்ங்கிறது என்னது?
அப்படி கேளு.
ஸோ இதுல வந்து கப்பிள்ஸ் வச்சு like will play some games.
Okay.
ஏழு கழுத வயசாகி போச்சு, விளையாட போறாங்களா விளையாட.
Belly casting.
Monthly monthly வந்து பம்ப் போட்டோ எடுத்து ஒரு ஆல்பம் மாதிரி போடுவாங்களா, அந்த மாதிரி.
ஆமா, என்ன புது புது ஐட்டமா போட்டுக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் பம்பை வந்து காஸ்டிங் மாதிரி பண்ணுவாங்க.
கொஞ்சம் கொழுப்பா தாயா தெரியுறாளுங்க.
அதாவது அதே ஷேப்புக்கு ஒன்னு பண்ணி, சோ ஒன்னாவது மாதத்துல வயிறு இப்படி இருந்துச்சு, ரெண்டாவது மாதம் எப்படின்னு அந்த ஷேப்பே உருவாக்கிடுவாங்க.
ஆமா.
ஏய், என்னென்னமோ பண்றாங்களா, எங்கடா இருக்கீங்க?
எல்லா அம்மாங்களுக்குமே பாய் பேபியா கேர்ள் பேபியான்னு ஒரு ஆசை இருக்கும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இது வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா பேபி ஷோயரில் தீம் மாதிரி பிளான் பண்ணிட்டு
சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
ப்ளூ கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று. ப்ளூ கலர் வைப்பாங்க, பிங்க் கலர் வைப்பாங்க.
டேய், நம்ம ஊர் நல்லா டெவலப் ஆகுதுடா. இத பக்கத்து ஊருக்கெல்லாம் பரப்புங்க, நாடு முன்னேறும்.
இது மாதிரி என்னன்னா கவுண்ட்ஸ் வைஸ் பார்த்து என்ன பேபின்னு ரிவீல் பண்ணலாம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
உங்களுக்கே இதெல்லாம் பிடிக்கல அல்லது ஏன் நீங்க விரும்பல?
பிடிக்கலன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் எனக்கு தலை சுத்திருச்சு இவங்கெல்லாம் கேட்கும்போது.
முடியல.
நான் அந்த பச்சை கவுன் போட்ட பொண்ணு என்ன சொல்லுது, மொதல் மாசம் ஸ்கேன்ல இருந்து அது என்ன மோல்டு பண்றதா?
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற.
மனோரமா அந்த காலத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, அறையில் நடக்கிறத அவ அம்பலமாக்குறா அப்படின்னு வரும்.
சரி சரி விடுங்க, சில பேருக்கு சொல் புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது, என்ன பண்றது?
எல்லாம் வெளியில வந்துருச்சு. ஒண்ணு கூட நம்ம தனிப்பட்ட அந்தரங்கம் புனிதமானதுங்கிற மாதிரியே இல்ல.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
சார், இப்போ சோஷியல் மீடியால போடலனா கூட நாங்க பிரைவேட்டா வச்சுக்கலாம் தானே சார்?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளைனே.
பிரைவேட்டா வச்சுக்கோங்க, வேற என்ன சொல்ல முடியும்?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
மாசமா ஆனதையே நாங்க சொல்ல மாட்டாங்க தெரியுமா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அந்த காலத்துல நாள் தள்ளி போச்சுன்னா கடவுளேன்ட்டு இனிப்பு சாப்பிட மாட்டோம், அமைதியா இருப்போம். கன்ஃபார்ம் ஆகுறது 3 மாசம் 4 மாசத்துக்கு அப்புறம் லைட்டா ஒரு துடிப்பு வரும்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
புருஷன் கையை தொட்டு வைக்கும் போது அந்த தலை வருதா கால் பக்கம் வருதாங்கிற போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள சந்தோஷம் தனி.
அறிவுன்றது வேணா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.